إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவனுக்கு எவ்வாறு கட்டுப்பட வேண்டும் என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிமான பெண் கணவனுக்கு கட்டுப்படுவது கடமையாகும். முஸ்லிமான ஆண் பெண் இருபாலாரையும் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுக்கொள்ளுகின்ற வாழ்க்கை முறைதான் இஸ்லாம் என்பதாகும். இஸ்லாம் என்றாலே கட்டுப்படுதல், வழிபடுதல், அடிபணிதல் என்பதுதான் அதன் கருத்தாகும். முக்கிய 5 வகையான கட்டுப்படுதல் இஸ்லாத்திலே இருக்கின்றது. அதிலே ஐந்தாவது வகையாகிய கணவனுக்கு கட்டுப்படுதல் என்பது ஆண்களை விட மேலதிகமான ஒரு கட்டுப்பாடாக பெண்களுக்கு இருக்கின்றது. இவ்வாறு அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு கட்டுப்படுவது இது எவ்வாறு என்பதற்கு சுருக்கமான அடிப்படை ஒரே ஒரு நிபந்தனை. இவ்வாறு எமக்கு இடப்படக்கூடிய கட்டளை பாவமானதா அல்லது ஆகுமானதா என்று நாம் பார்க்க வேண்டும். சஹீஹ் முஸ்லிமிலே 33வது பாடத்தின் 8வது தலைப்பின் கீழுள்ள முக்கிய ஹதீஸ். ஒரு முஸ்லிம் என்பவன் தனக்கு இடப்படுகின்ற கட்டளையை காது கொடுத்து கேட்டு அதன்படி நடப்பது கடமையாகும். அந்த விடயம் அவனுக்கு விருப்பமானதாக இருந்தாலும் சரி, வெறுப்பானதாக இருந்தாலும் சரி. இல்லா ஐயு உமர பிமஅசியா, பாவத்தை ஏவினாலே தவிர. பாவத்தை கொண்டு யாராவது ஏவினால் அதனை காது கொடுத்து கேட்கவும் தேவையில்லை, அதனை பின்பற்றவும் கூடாது. நபி அவர்கள் தெளிவாக கூறினார்கள். பெண்களிலே பலவீனம் காணப்படுகின்றது. அறிவிலும் குறைந்தவர்களாக மார்க்க விடயங்களிலே பொதுவாக பலவீனமான தன்மை காணப்படுகின்றது. மிகச்சிறந்த பெண்களாகிய நபியின் மனைவியர் கூட நபி அவர்கள் தங்களோடு அதிக நேரத்தை கழிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஒரு பாவமான விடயத்தை நபி அவர்களுக்கே தூண்டிவிட்டார்கள். ஒரு மனைவியிடம் மட்டும் தேன் இருந்து அதனை நபி அவர்களுக்கு குடிக்க கொடுப்பார்கள். எனவே அதற்கான நேரம் மேலதிகமாக அந்த மனைவியிடம் செலவாகியது. இதனை வெறுத்த ஏனைய மனைவியர்கள் தேனின் வாடையை அது துர்வாடையாக இருக்கின்றது என்று அனைவரும் சேர்ந்து நபியை நம்ப வைத்து விட்டார்கள்.
அப்படி என்றால் தேனை அருந்த மாட்டேன் என நபி அவர்கள் சபதம் எடுத்தார்கள். அல்லாஹ் இதனை குர்ஆனிலே கண்டிக்கின்றான். 66வது அத்தியாயத்தின் முதல் வசனம். மனைவியரை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஹலாலாக்கியதை நபியே நீங்கள் ஏன் ஹராமாக்கிக் கொள்ளுகின்றீர்கள் என்று நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். எனவே ஒரு சிறந்த முஸ்லிமான மனைவி நல்லவற்றை கணவன் உட்பட பிள்ளைகளுக்கு தூண்ட வேண்டுமே தவிர பாவமான விடயத்தை கணவனுக்கு தூண்டக்கூடாது. அது மிக பிழையானது. கணவனிலே பாவமான விடயத்தை கண்டால் அதனை திருத்த வேண்டும். குறிப்பாக பாவமான விடயத்தை கணவன் ஏவினால் அதிலே ஒருபோதும் கட்டுப்படக்கூடாது. கணவனுக்கு கட்டுப்படுவது கடமை. ஆனால் அதனை விட முக்கியமான கடமை முஸ்லிம்களின் தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் ஏற்று பின்பற்ற வேண்டிய நபி அவர்களுக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும். ஆகப்பெரிய கட்டுப்பாடு படைத்த அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும். எனவே கணவனும் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற நிலையில் அல்லாஹுக்கு மாற்றமான ஒரு விடயத்தை கணவன் கூறினால் அதிலே கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது. உதாரணமாக ஒரு மனைவியின் பெற்றோர் சுகவீனமுற்றிருக்கின்ற நிலையில் கணவனுடைய அனுமதியுடன் தான் அதனை பார்க்க வேண்டும் என்று சட்டம் கூறுவார்கள். மிக பிழையானது, மிக தவறானது. பொதுவாகவே ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டால் அதனை பார்க்கச் செல்வது கடமை என வஹி மூலம் பேசுகின்ற நபி அவர்கள் கூறுகின்றார்கள். பெற்றோர் என்பவர்கள் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு எங்களை பெற்று வளர்த்தவர்கள். அவர்களுடைய முதிய வயதிலே அவர்களை பார்ப்பதென்பது கடமையாகும். அந்த கடமையை ஒரு கணவன் தடுக்கின்ற உரிமை அவனுக்கு அறவே கிடையாது. அதாவது தாய் தந்தையரை பார்க்க விசாரிக்க செல்லுகின்ற, நோயுற்றிருந்தால் நலம் விசாரிக்க செல்லுகின்ற, அல்லது அவர்களை தங்களோடு பராமரிக்கின்ற இது போன்ற விடயத்திலே ஒருபோதும் மனைவியை ஒரு ஆண் தடுக்க கூடாது. அப்படி தடுத்தால் அந்த மனைவி, இது அல்லாஹ் இட்ட கட்டளை, அவர்களுக்கு பணிவிடை செய்வதென்பது கணவனுக்கு வழிபடுவதை விட முக்கிய அம்சம் என்பதை உணர்த்தி கணவனை நல்லவற்றின்பால் திருத்த வேண்டும். அதே நேரத்தில் கணவன் என்பவன், கணவன் மனைவி என்ற வாழ்க்கை ஒருவர் மற்றவரின் தேவைக்காக ஏற்படுத்தப்படுகின்ற பந்தமாகும்.
எனவே பாவம் இல்லாத வரைக்கும் கணவனை திருப்திப்படுத்துவதென்பது கட்டாயமானதாகும். குடும்ப வாழ்விலே குடும்பத்தின் பொறுப்பாளராக அல்லாஹ் ஆண்களை நியமித்துள்ளார். எனவே குடும்ப விடயங்களில் கணவன் புரிந்து கொள்ளவில்லை என நினைக்கின்ற விடயங்கள் பற்றி நாம் தெளிவுபடுத்தலாம், ஆலோசனைகள் கூறலாம். எது எப்படி இருந்தாலும் இறுதியான முடிவு கணவன்தான் அதனை கூற வேண்டும் என எதிர்பார்த்து கணவனின் கட்டளையை ஏற்று நடப்பது கட்டாயமாகும். இவ்வாறு அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத விடயத்திலே நல்ல நோக்கத்தோடு சில ஆலோசனைகள் பெண்கள் கூறினாலும் ஒட்டுமொத்தத்தில் பாவமில்லாத விடயங்களிலே கணவனுக்கு கட்டுப்படுவது உலகிலே மகிழ்ச்சியான சிறந்த ஒரு வாழ்விற்கும் அனைத்திற்கும் மேலாக மரணத்தின் பின்னரான வெற்றி பெறுவதற்குரிய இஸ்லாம் என்பதன் ஒரு பகுதியாக கணவனுக்கு கட்டுப்படுவது அமைந்திருக்கின்றது. இதனைத்தான் நபி அவர்கள் பொதுவாக கூறுகின்றார்கள், ஒரு முஸ்லிம் செவிமடுத்து கட்டுப்படுவது என்பது அவன் மீது கடமையாகும், பாவமாக இருந்தாலே தவிர என தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே நல்ல விடயங்களிலே கணவனுக்கு ஒத்தாசையாக இருந்து தேவையான ஆலோசனைகளை கூறி பாவமான விடயத்தை தவிர ஆகுமான நல்ல விடயங்களிலே முழுமையாக கணவனுக்கு ஒரு பெண் கட்டுப்பட வேண்டும். கணவனின் அடிப்படை தேவையை மகிழ்ச்சியாக அதனை நிறைவேற்ற வேண்டும். பாவம் என்று வந்துவிட்டால் அதிலே கட்டுப்படக்கூடாது. அதனை தவிர்ந்து நடக்கும்படி கணவனுக்கு உபதேசிக்கின்ற அளவிற்கு மார்க்க விடயத்திலே தங்களது ஆர்வங்களை பெண்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். இப்படி நடந்தார்கள் என்றால் உலகிலும் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழுவதோடு மரணத்தின் பின்னர் அவர்கள் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களை அவர்கள் சென்றடையலாம். எனவே இவ்வாறு பாவமான விடயங்களை தவிர்த்து அதே நேரம் கணவனுடன் வாழுகின்ற வாழ்க்கையை கூட அதிலே அல்லாஹ்விடம் நன்மை கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு உலகிலே கணவன் மனைவி என்ற அந்த வாழ்க்கை மூலம் உலகத் தேவைகளை நாம் நிறைவேற்றுகின்ற போது ஆகுமான காரியங்களுக்கு கூட அல்லாஹ்விடம் நன்மைகள் கிடைக்கும். எனவே அடிப்படை அல்லாஹுடைய திருப்தியை முதன்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற எந்த ஒரு விடயத்திலும் கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது, அவர்களை திருத்த வேண்டும். அது அல்லாமல் ஆகுமான கணவன் எதிர்பார்க்கின்ற குடும்ப நலவிற்காக கணவனின் வழிகாட்டலை ஏற்று முற்றிலும் கணவன் கூறுவதன்படி நடப்பதே ஒரு முஸ்லிமான பெண் கணவனுக்கு கட்டுப்படுகின்ற விடயத்தில் அவள் நடக்க வேண்டிய சரியான முறைமையாகும். முழுமையாக அல்லாஹ்விடம் திருப்தியை பெற்றுத் தருகின்ற இஸ்லாம் காட்டுகின்ற வழிகாட்டலும் ஆகும்.